பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த தீபம் என்ற நிகழ்ச்சி மூலமாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பரிசுத்த வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்காக சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஏழாவது வசனத்தில் பார்க்கிறோம். உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் இதை கட்டளையாக சொல்லுகிறதை பார்க்கிறோம். பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, அவர் சொல் ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இந்த நாளிலும் நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால் அவர் கட்டளையிடுகிற இந்த காரியம் உங்கள் குடும்பத்தில் நிலை நிற்கும். தேவனுடைய சமாதானமும் அவருடைய சுகமும் இந்த நாட்களில் அதிகமாய் நமக்கு தேவை. இந்த சமாதானத்தை நம்முடைய எல்லைகளுக்குள் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் குடும்பமாய் நாம் செய்ய வேண்டியது என்ன? ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் அதில் பதினேழு பதினெட்டு வசனங்களை பார்க்கும் பொழுது, ஜீவனுள்ள இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாயிருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய விதத்துல உன்னை நடத்துகிற தேவனாகிய கர்த்தர் நானே. ஆ என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும், அப்பொழுது சமாதானம் நதியை போல புறப்பட்டு வரும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானம் எல்லைகளுக்குள்ளே காணப்பட வேண்டும் என்று சொன்னால் நதியை போல எல்லா வறண்ட அனுபவங்களை மாறச் செய்து ஒரு செழிப்பை காண செய்ய வேண்டும் என்றால் அவருடைய கற்பனைகளை நாம் கவனிக்க வேண்டும். இந்த நாட்களுடைய கற்பனைகள் பாரமானவைகள் அல்ல. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், என்னை அன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். இவர் ஒருவரே தேவனாகிய கர்த்தர், இவர்தான் சமாதான காரணர். பரிசுத்த ஓய்வு நாளை ஆசரித்து பெற்றோர்களை கனம் பண்ணினவர்களாக, பிறருடைய பொருளை இச்சையாமல், பொய் சாட்சி சொல்லாமல், பிறருடைய காரியங்களை வஞ்சிக்காமல் இருப்போம் என்று சொன்னால், அவருடைய கற்பனைகளை கை கொள்வோம் என்று சொன்னால் நிச்சயமாய் சமாதானம் உங்கள் எல்லைகளுக்குள்ளே நதியை போல புறப்பட்டு வரும். சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி அறுபத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கும் மிகுந்த சமாதானம் உண்டு. ஆம், இந்த நாளிலும் அவருடைய வேதத்தை அதிகமாய் வாஞ்சியுங்கள். அவருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு, வாஞ்சிக்கிறவர்களுக்கு எல்லைகளுக்குள்ளே சமாதானத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இந்த நாளிலும் கர்த்தருடைய சமாதானம் உங்கள் வீடுகளில் எழும்ப அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வேத வசனத்தை நேசியுங்கள். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சொல்லி. சமாதானம் மாத்திரமல்ல, சுகமும் நமக்கு தேவை. இன்றைக்கு கர்த்தர் அதை கட்டளையிட விரும்புகிறார். நம்முடைய பலவீனங்களிலே அவர் கொடுக்கிற சுகம் நமக்கு அதிகமாய் தேவை. வேதம் சொல்லுகிறது, மல்கியா நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல பார்க்கிறோம், என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கும் என்று சொல்லுகிறார். அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டிலே சுகம் தங்கி இருக்கும். இந்த நாட்களிலே பொல்லாப்புக்கு விலகி கர்த்தருக்கு பயந்து நீங்கள் தொடர்ந்து உங்கள் வேலையிலும் உங்கள் குடும்ப ஜீவியத்திலும் காணப்படுங்கள். சில பொல்லாங்கான காரியத்திற்கு விட்டு விலகி சமாதானத்தை தேடுங்கள், அதை பின்பற்றுங்கள். நிச்சயமாய் உங்கள் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உங்கள் அரண்மனைக்குள்ளே சுகமும் தங்கியிருக்கும். உங்களுக்காக ஜபிக்கட்டும். அன்பின் பரலோக தேவனே, இந்த நாள்ல இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களுக்காக ஜபிக்கிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகள் குடும்பங்களில, இல்லங்களில இவர்கள் எல்லைக்குள்ள சமாதானமும் சுகமும் தங்கியிருப்பதாக ராஜா. உம்முடைய வருகை பரியந்தமும் இவர்கள் சமாதானத்தோடு எல்லைகளுக்குள்ளே இளைப்பாரி குடும்பமாய் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும். இவர்கள் வேலையில் உங்க கரம் கூறிருக்கட்டும். பிள்ளைகளை பலப்படுத்தும், சகாயம் பண்ணும்படியா ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.